புதுக்கோட்டை திருக்கோகர்ணம் கோவில்பட்டியில் அமைந்துள்ள திரிசூலம் ஸ்ரீ பிடாரி அம்மன் பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு சுற்று வட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் முளைப்பாரி எடுத்தும் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் டன் கணக்கில் பூக்களை எடுத்து வந்து காணிக்கையாக செலுத்தி வழிபாடு செய்தனர். புதுக்கோட்டை திருக்கோகர்ணம் கோவில்பட்டி பகுதியில் அமைந்துள்ள திரிசூலம் ஸ்ரீ பிடாரி அம்மன் ஆலய பூச்சொரிதல் விழா அதிவிமர்சையாக நடைபெற்றது. இதில் கோவில்பட்டி மற்றும் சுற்று வட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் முளைப்பாரி எடுத்தும் பின்னர் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் டன் கணக்கில் பூக்களை ஊர்வலமாக எடுத்து வந்து திரிசூல ஸ்ரீ பிடாரி அம்மன் ஆலயத்தில் காணிக்கையாக செலுத்தினர். முன்னதாக இந்த கோயிலுக்கு பாத்தியப்பட்ட பிரகதம்பாள் உடனுறை கோகர்ணேஸ்வரர் ஆலயத்தில் உள்ள மூலவருக்கு பால், தயிர், சந்தனம், தேன், மஞ்சள், இளநீர் உள்ளிட்ட பல்வேறு விதமான அபிஷேகங்கள் நடைபெற்று பின்னர் தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டன. அதே போன்று பிடாரி அம்மனுக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனை செய்யப்பட்டு மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்று வட்டார பகுதியை சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து சென்றனர்.
Apati
Parasakthi. Om Parasakthi. Om Parasakthi. Om.
பரித்ராணபராஜனே தஸ்யார்த்தி ஹரே தேவி நாராயணி நமோஸ்துதே காரியபிகாரிய நமோ நமः. ஆனந்தமங்கல.